உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை வில்லிவாக்கம் திருமங்கலம் சாலை எண் இருநூத்தி இருபத்தி மூன்று நாதமுனி தியேட்டர் வளாகத்தில் அமைந்துள்ள வளர்மதி ரெடிமேட் கடையில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான உடைகளை ஆயுத பூஜை மற்றும் தீபாவளியை முன்னிட்டு மெகா ஆஃபராக புதிய டிசைனில் இரண்டு புடவையின் விலை ரூபாய் நானூத்தி ஐம்பதுக்கு வாங்கினால் ஒரு புடவை இலவசம் மற்றும் இரண்டு டாப் எடுத்தால் ஒரு லெக்கின்ஸ் இலவசம், இரண்டு லெக்கின்ஸ் எடுத்தால் ஒரு சால்வ் இலவசம், மூன்று நைட்டி எடுத்தால் ஒரு வாட்ச் இலவசம். மேலும் மூன்று டாப்பின் விலை நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், ஒரு நைட்டியின் விலை நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய். ஒரு வயது பெண் பிராக், மிடி, பாம்பே ரக அம்பர்லா டாப், சுடிதார் அம்பர்லா குர்தீஸ், பாவாடை சட்டை ஸ்கர்ட், பெரியவர்களுக்கு பட்டேலா சுடிதார், பேன்சி சாரிகள், சாப்ட் சில்க் சாரீஸ் மற்றும் அனைத்து வகையான துணிகளும் எங்களிடம் மிக குறைந்த ஹோல்சேல் விலையிலும் தருகிறோம். பெண்களுக்கு தேவையான பிளவுஸ் மிக குறைந்த விலையில் எங்கள் கடைகளில் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு மிகச் சிறந்த முறையில் இரண்டு நாட்களில் தைத்து தருகிறோம். மேலும் சுடிதாரும் தைத்து தருகிறோம். மேலும் இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் துணி எடுத்தால் வாடிக்கையாளர்களுக்கு கிஃப்ட் தருவதாக கூறினார்.
வளர்மதி ரெடிமேட்ஸ் கடையின் உரிமையாளர் வளர்மதி ஜி சேகர் அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் நம்பர் ஏழு நான்கு நான்கு ஒன்பது இரண்டு ஒன்பது இரண்டு ஏழு நான்கு பூஜ்ஜியம், ஏழு நான்கு நான்கு ஒன்பது இரண்டு ஒன்பது இரண்டு ஏழு நான்கு பூஜ்ஜியம். வளர்மதி ரெடிமேட்ஸ் கடையின் உரிமையாளர் வளர்மதி ஜி சேகர் அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் நம்பர் ஏழு நான்கு நான்கு ஒன்பது இரண்டு ஒன்பது இரண்டு ஏழு நான்கு பூஜ்ஜியம், ஏழு நான்கு நான்கு ஒன்பது இரண்டு ஒன்பது இரண்டு ஏழு நான்கு பூஜ்ஜியம்.
கடையின் உரிமையாளர் வளர்மதி ஜி சேகர் அவர்கள் ஆயுத பூஜையை முன்னிட்டு மெகா ஆஃபர் பற்றி கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கடை பேர் பார்த்தீங்கன்னா வளர்மதி ரெடிமேட்ஸ், வில்லிவாக்கம் நாதமுனி காம்ப்ளெக்ஸில் இருக்கோம், நாதமுனி தியேட்டர் பக்கத்தில். நம்ம கடையில் இப்போ ஆயுத பூஜை முன்னிட்டு லேட்டஸ்ட்டாக ஆஃபர் போட்டிருக்கோம். நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். ரெண்டு புடவை எடுத்தால் ஒரு புடவை ஃப்ரீ. ரெண்டு புடவை நானூற்றம்பது ரூபா. ரெண்டு புடவை எடுத்தால் ஒரு புடவை ஃப்ரீ. ரெண்டு டாப் எடுத்தால் ஒரு லெகின்ஸ் ஃப்ரீ. ரெண்டு லெகின்ஸ் எடுத்தால் ஒரு ஷால் ஃப்ரீ. நம்ம கடையில் வந்து மினிமம் முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து வெரைட்டிஸ் இருக்குது.
நல்ல நல்ல மாடல்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு. Tops, leggings, shawl, nighties, fancy nighties, குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. மற்ற கடையோட நம்ம கடையில் ரொம்ப விலை கம்மி. நிறைய நியூ மாடல்ஸ் கலெக்ஷன் நிறைய தீபாவளிக்கு வந்திருக்கு. இப்போ ஆயுத பூஜை முன்னிட்டு நிறைய மாடல்ஸ் போட்டிருக்கோம். ஆஃபர் நிறைய போட்டிருக்கோம். மூணு நைட்டி எடுத்தால் ஒரு வாட்ச் ஃப்ரீ. புடவையெல்லாம் நல்ல கலெக்ஷன், நியூ கலெக்ஷன் உங்களுக்கு சாஃப்ட் சில்கில் போட்டிருக்கோம். ரெண்டு புடவை எடுத்தீங்கன்னா ஒரு புடவை ஃப்ரீயாக தரோம். நானூற்றம்பது ரூபா ரெண்டு புடவை. அது மாதிரி ரெண்டு டாப்பு ரெண்டு டாப் எடுத்தால் ஒரு லெகின் ஃப்ரீயாக தரோம். ஒரு டாப்போட தனியாக இருக்குன்னா ஒரு டாப் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா டாப் இருக்குது. மூணு டாப் ஆஃபர் போட்டிருக்கோம். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மூணு டாப்பு. நல்ல நல்ல கலெக்ஷன்லாம் இருக்குது. நம்ம வில்லிவாக்கத்தில் நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமாக வியாபாரம் பண்ணிருக்கோம். நல்ல முறையில் வியாபாரம் பண்ணுறோம். நல்ல வெரைட்டிஸ்லாம் நிறையா இருக்கும். தீபாவளிக்கு பொங்கலுக்கெல்லாம் நிறைய ஆஃபர் போடுறோம். இப்போ ஆயுத பூஜை முன்னிட்டு இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். நல்ல நல்ல கலெக்ஷனாக இருக்குது. நீங்கள் கடையை சுற்றி பார்க்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஒன் இயர் ஃப்ராக்லாம் நியூ கலெக்ஷன்லாம் வந்திருக்கு குழந்தைங்களுக்கு. இதெல்லாம் ரொம்ப விலை கம்மி, இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா தான் உங்களுக்கு ஃப்ராக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா தான். லேட்டஸ்ட் கலெக்ஷன் ஒன் இயருக்கு போகிறது. நியூ மாடல்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு. டாப்ஸ் கலெக்ஷன்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அம்பர்லா டாப்ஸ் இருக்குது, அம்பர்லா குர்த்திஸ் இருக்குது. நைட்டிஸில் வந்து நல்ல ஒர்க் மாடல், காப்பர் நைட்டி, நிறைய நைட்டிஸ் இருக்குது. நைட்டிஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா நைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. நல்ல வெரைட்டிஸ் தான் இருக்குது உங்களுக்கு. நம்ம வாடிக்கையாளர்களுக்கு தனியாக அதுக்கு கிஃப்ட் வர கொடுக்குறோம். ஒரு ரெண்டாயிரம் மேலே துணி எடுத்தால் கிஃப்ட் வர கொடுக்குறோம். அனைவரும் எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ சீமந்தம், பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் ஒரு ஃபேமிலி செட்டா ஒரே கலரா கேட்பாங்க, ஒரே டிசைனா கேட்பாங்க. அந்த மாதிரி நீங்க கேட்டா நீங்க அதுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா?
ஆ தரலாம் சார்.
அது எப்படி நான் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்குமா உங்ககிட்ட?
ஹோல்சேல் ரேட்டில் தரலாம். ஒரே மாதிரி கலர்ஸ் தரலாம், ஒரே மாதிரி மாடல்ஸ் தரலாம். அதே மாதிரி ஸ்கூல் ஆண்டு விழா ஃபங்க்ஷனுக்கு கூட ஏன்னா ஒரே மாதிரி கலர்ஸ் கேட்டால் கூட ட்ரெஸ் தரலாம் உங்களுக்கு. நல்ல விலையும் கம்மியாக தரலாம். நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கா எல்லாமே பாம்பே ஐட்டம்ஸ் தான் இருக்குது உங்களுக்கு. நல்ல ஃபேஷன் வேறு நல்லா இருக்கும் உங்களுக்கு. குர்த்திஸ் கலெக்ஷன் நல்ல லேட்டஸ்ட் மாடலாக இருக்குது. அம்பர்லா குர்த்தி இருக்குது, சைடு கட்டிங் குர்த்திஸ் இருக்குது, ஆலியா கட் மாடல் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு.
இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் இதெல்லாம் நீங்க பல்கா கொடுத்தா நீங்க அதுக்கு ஏற்ற மாதிரி மெட்டீரியல் தருவீங்களா எப்படி?
ஆ பல்க் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து நாங்களே ஸ்டிச் பண்ணி கூட கொடுப்போம் உங்களுக்கு. ரெடிமேடில் உங்களுக்கு கொடுக்கலாம்.
சரி. சொல்லுங்க.
ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு அதே மாதிரி சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணி தரோம் உங்களுக்கு. உங்களுக்கு டூ டேஸ்லேயே கொடுத்துருவோம். அது கூட ப்ளவுஸ்லாம் வந்து ரொம்ப குறைஞ்ச விலையில ஸ்டிச் பண்ணி தரோம். நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பண்ணி தரோம் உங்களுக்கு. ஸ்டிச்சஸ்லாம் நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு வருஷமாக தைக்கிறோம் அதுவும்.